ஹாய் மக்களே, welcome to Chellakutty home. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா மருதாணியில் இந்த ட்ரிக் நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளோட முடி பார்த்திங்கன்னா அப்படியே கருகருன்னு இருக்குங்க. எவ்வளோ நரை முடியாக இருந்தாலும் சரி கருப்பாகவே அப்படியே இருக்கும். ஸோ மருதாணி தானே அப்படின்னு நீங்கள் வந்து லேசாக நினைக்காதீங்க. இதில் தான் நம்மளோட நரைமுடியை வந்துட்டு ஈஸியாக கருமையாக மாற்ற முடியும். இது எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி Chellakutty home channel subscribe பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா மாதுளப்பழ தோலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து நிறைய மினரல்ஸ், விட்டமின்ஸ் இருக்கிறனால முடிக்கு ரொம்ப ஹெல்தி. அது மட்டும் இல்லாமல் முடியை வந்து கருமைப்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கூடயே நம்ம சேர்த்தக்கூடிய பொருட்கள்லாம் நிறையா இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். இதுக்குள்ள கொய்யா இலை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. கொய்யா இலையை வந்து இந்த காய வச்சு எடுத்திருக்கேன். கொய்யா இலை வந்து நம்ம கிடைக்கிறப்போ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் காய வச்சு. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொய்யா இலையை வந்து நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போது இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பொருள் ஆட் பண்ணுறது நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து நம்ம பவுடராகவும் சேர்த்தலாம், இல்லைன்னா இந்த மாதிரி முழு நெல்லிக்காவும் நம்ம சேர்த்தலாம் கட் பண்ணி. இதெல்லாம் நம்ம சேர்த்துறனால முடிக்கு ரொம்ப சத்தான தண்ணி வந்து நம்ம முடிக்கு போகிறனால முடி வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், முடி கொட்டாமையும் இருக்கும். விட்டமின் சி இருக்குங்க நெல்லிக்காயில், அதனால் வந்து முடியை நல்லா கருமைப்படுத்தி கொடுக்கும், நல்ல சத்து கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது கூடயே வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நல்லா நம்ம கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு தண்ணி வந்து சுண்டணுங்கிறது தேவையில்லை. உங்களுக்கு நல்லா கொதித்து அந்த கலர் மாறி வரப்போ நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணாவே போதும். இது நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்து இறங்குது. இப்போ அந்த மாதுளம்பழத்தோட தோல்லாம் வெந்து போனதுக்கப்புறம் தான் நம்ம இதில் அடுப்பை ஆஃப் பண்ணணும். நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. கலர் பாருங்கள் நல்லா மாறி வந்திருக்கு இல்லையா? இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா நீங்கள் ஆற விட்டுருங்க. அதாவது ரொம்பவுமே பச்சை தண்ணி மாதிரி ஆக வேண்டாம், கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிறப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிடலாம். இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் நான் வந்து குடிச்சிட்டு இருந்தேன். இது என்ன ஜூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு நெல்லிக்காவும் மாதுளம்பழம் ரெண்டுமே போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து முடிக்கு ரொம்ப நல்லது, நம்மளோட கண் பார்வைக்கும் நல்லது, எல்லா விதமான பிரச்சனைக்கும் நல்லது. ஸோ டெய்லியும் வந்து குடிக்காட்டியும் வாரத்தில் ரெண்டு தடவையாவது இந்த ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த தண்ணி இந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பொருள்களை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், டீத்தூள்லாம் ஆட் பண்ணியிருக்கனால இந்த கலர் மாறி வந்திருக்கு. இப்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறது கரிசலாங்கண்ணி பவுடர். இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன்.
வெள்ளை கரிசலாங்கண்ணி நம்ம ஆயிலாக பயன்படுத்துகிறப்பையும் நல்லா முடி கருமை கருமையாகும். இது வந்து சடனாகவே இந்த மாதிரி வந்து பேக் போடுறப்போ சடனாக உங்களுக்கு முடி கருமையாகும். ஸோ அதனால தான் இப்போ எண்ணெயாக யூஸ் பண்ணுறப்போ படிப்படியாக உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஆயில் அப்ளை பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா கலர் மாறி வரும். இப்போ இந்த மாதிரி பேக்காக யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு டக்குன்னு ஒரு ஒரே நாள்லேயே வந்து கலர் மாறி வரும். இது எப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா மருதாணியை வந்து நமக்கு முடிக்கு தகுந்த மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மருதாணி இலையாக வந்து நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், காய வச்சு. இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டான பதத்தோடு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது இந்த தண்ணி பார்த்திங்கன்னா வெது வெதுப்பாக இருக்குது. இதை நீங்கள் வந்து சீரமாகவும் ஆட் பண்ணலாம், தலையில் அப்ளை பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேர் டானிக்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். வாரத்தில் ரெண்டு தடவை இந்த தண்ணியை வந்து ஹேர் சீரமாகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து எவ்வளவோ கெமிக்கல் hairdye யூஸ் பண்ணியிருப்போம், எவ்வளவோ பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரலாகவே நிறையா விஷயங்கள் நம்ம செஞ்சுருப்போம். இருந்தாலுமே நம்ம முடி வந்து கருமையாக ஆயிருக்காது. ஆனால் இந்த மாதிரி ட்ரிக் நம்ம யூஸ் பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு கருமையாகும் முடி. சாதாரண தண்ணி நம்ம விட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்போ கூட உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்காது மருதாணி. ஆனால் நான் இப்போ சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா உங்களுக்கு பலன் கொடுக்கும். இப்போ இதை வந்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு மருதாணி பவுடர் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் மருதாணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த தண்ணி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மருதாணி வந்து கிடையாது. ஸோ இந்த தண்ணி வந்து நல்லா உங்களுக்கு கலர் கொடுக்கும். இப்போ இது வந்து நான் க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் எடுத்து வச்சிட்றேன். ஸோ அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா அவுரி இலை பொடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இண்டிகோ பவுடர்னு சொல்லுவோம். இதை வந்து நீங்கள் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தலை ஃபுல்லாக நீங்கள் மருதாணி அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் தான் அவுரி பொடி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அவுரி பொடியை நம்ம ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவு அளவு எடுத்துக்கலாங்க. நம்ம முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி விட்டு இந்த அவுரி பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ண உடனே ஒரு மாதிரி க்ரீன் கலரில் வரும். அந்த சமயத்தில் நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கணும். இந்த ப்ராசஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணியெல்லாம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு மருதாணியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா காய வச்சுட்டு இந்த அவுரி பொடியை நீங்கள் மறுபடியும் தலையில் அப்ளை பண்ணணும். ஸோ அதுதான் இப்போ பாருங்கள், நான் மருதாணி அப்ளை பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா காய விட்டுட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அவுரி பொடி மிக்ஸ் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் அப்ளை பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அவுரி பொடி நான் அப்ளை பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு முடி நல்லா கருகருன்னு வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டு மூணு மாதம் ஆனாலும் இந்த கலர் போகவே போகாது இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ. ஸோ மருதாணி தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. மருதாணி இப்படி பயன்படுத்தி பாருங்கள், அவுரி பொடியோட சூப்பரான உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.